மாணவ மாணவிகளுக்கு உணவுக்காக வழங்கப்பட்ட டோக்கன்களை திரும்ப பெற்ற நிர்வாகம் பணத்தை திரும்ப வழங்கவில்லை என உடற்கல்வி ஆசிரியர்கள் குற்றச்சாட்டு. கரூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட தாந்தோன்றிமலையில் உள்ள மாவட்ட விளையாட்டு அரங்கத்தில் வேலம்மாள் பள்ளி நிர்வாகத்தின் சார்பில் சிபிஎஸ்இ பள்ளிகளுக்கான மாநில அளவிலான தடகள போட்டிகள் கடந்த பத்தொன்பதாம் தேதி துவங்கி நடைபெற்று வருகிறது. இதில் சென்னை, கோவை, திருச்சி, மதுரை, கரூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து சுமார் பதிமூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு விளையாடி வருகின்றனர். இதில் ஒவ்வொரு மாணவ மாணவிகளுக்கும் தங்கும் வசதி, உணவிற்காக பணம் கட்டணமாக வசூலிக்கப்பட்டுள்ளது. அதில் விளையாட்டுப் போட்டியில் பங்கேற்ற மாணவர்கள் திரும்பிச் செல்லும்போது அவர்கள் பயன்படுத்தாத டோக்கன்களை திரும்ப கொடுத்து பணத்தை பெற்றுக் கொள்ளலாம் என்ற விதியில் குறிப்பிட்டிருந்த நிலையில் டோக்கன்களை திரும்ப கொடுத்து பணம் கேட்டால் நிர்வாகம் கொடுக்க மறுப்பதாக விளையாட்டு ஆசிரியர்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இது தொடர்பாக விளையாட்டுப் போட்டிகளை ஏற்பாடு செய்த வேலம்மாள் பள்ளி குழுமம் திரும்பி வழங்க மறுப்பதாக குற்றச்சாட்டுகள் எழுந்ததை அடுத்து அங்கு வந்த போலீசார் இரு தரப்பினரிடமும் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். விளையாட்டுப் போட்டிகளை ஒருங்கிணைந்த அலுவலரிடம் கேட்டபோது முதல் நாள் இரவு எட்டு மணிக்குள் கொடுத்த பள்ளிகளுக்கு திரும்ப கொடுத்து விட்டதாகவும் தாமதமாக வந்த பள்ளி விளையாட்டு ஆசிரியர்களிடம் திருப்பிக் கொடுக்கவில்லை என தெரிவித்தார். ஆனால் இதனை மறுத்த ஆசிரியர்கள் அவர்களுக்கு வேண்டிய பள்ளிகளுக்கு மட்டும் வழங்கிவிட்டு பெரும்பாலான பள்ளிகளுக்கு பணம் திருப்பி தரவில்லை என குற்றம் சாட்டினர். VEDHAA நியூஸ் டைம்ஸ் செய்திகளுக்காக செய்தியாளர் ராஜசேகர், கரூர்.
ஓனர் கிட்ட இவர் இப்ப பேசுறாருல சார், அவர் தான் காசை கொடுக்காதீங்கன்னு சொல்லிட்டு கார் ஏறி போயிட்டாரு
ஸ்ட்ரைக் அவுட் பண்ணாது சார், பாத்துக்கோங்க. நேற்று நைட்டு நாங்க எட்டு மணிக்கெல்லாம் சாப்பிடாம போயிட்டு வாங்கினோம் சார். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சார் ஒயிட் சார் அவர் பேர் என்ன சார், ஒயிட் சார் மகேந்திரன் சார் வந்தாங்க. வந்துட்டு நான் கேட்டும்போது, சார் எல்லாமே பில்லு மொத்தம் எல்லாம் வாங்கிக்கோங்க, நாங்கள் எல்லாமே நாளைக்கு மார்னிங் கம்பல்சரி நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ கேட்டா நாங்கள் கொடுக்க முடியாது நைட்டே சார்.
சார். நாங்க நேற்று நைட்டே போயிருப்போம் சார். சென்னைக்கு ஏர்லி மார்னிங் ரீச் ஆயிருப்போம் சார்.
இன்னொன்று என்னன்னா, ஓகே சார், நைட்டே நாங்கள் எல்லாமே எல்லாமே வாங்கியாச்சு சார்.
ஆறாயிரம் ரூபாய் அசால்ட்டா சொல்றாரு.
அந்த பாருங்க, எல்லாமே ப்ரூவ் பண்ணி எல்லாமே வாங்கியாச்சு.
இப்ப ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறாரு இல்லையா சார்? பிடி டீச்சருக்கு சம்பளம் கொடுப்பாங்க.
நைட்டே கொடுத்துருந்தா கண்டிப்பா நாங்கள் வர அவசியமே இல்லை. இப்போ மார்னிங் வந்துட்டு கொடுக்கவே முடியாது. டோக்கன் அப்படியே இருக்கு சார், மொத்த டோக்கன் அப்படியே இருக்கு சார்.
அப்படியே மாத்தி பேசுறாரு சார். இப்ப கொடுத்தாரு, அவர் தான் மாத்தி பேசுறாரு. மகேந்திரன் சார் தான் மாத்தி பேசுறாரு. அவர் சொல்றதான் வேலம்மாள் கேக்குது.
சார் இதாங்க, அவங்க டோக் அமௌண்ட் கொடுக்க முடியாது சொன்னதும் வெளியில போய் சாப்பிட்டு ஆயிரத்தி அறுநூறு பில்லு மார்னிங்.
எதுக்கு கேக்குறது தெரியல.
அவங்க டோக்கன் எல்லாமே அப்படியே இருக்கு எங்கிட்ட. நாங்க என்ன கேட்கறோம்னா வேற எதுவும் கேட்கல, நாங்க ஸ்டே பண்ணதுக்காக இன்னைக்கு நாங்க வெக்கேட் பண்றோம்.
இப்ப பத்து பேரண்ட் கால் இன்னும் நீ சாப்பாடு வாங்கி தரலையாமே குழந்தைக்குன்னு.
ஒரு ஒரு per days one days five hundred ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு அந்த அமௌண்ட் மட்டும் தான் கேட்குறோம். எக்ஸ்ட்ரா நாங்க கேட்கல. நாங்க பே பண்ண அமௌண்ட் மட்டும் தான் கேட்கறோம். டோக்கன் அப்படியே இருக்கு, நாங்க எதுவும் யூஸ் பண்ணவே இல்லை. நாங்க இருக்கிற டோக்கனுக்கு மட்டும் தான் நாங்க அமௌண்ட் கேட்கறோம்.
இது எல்லாமே இன்னைக்கான டோக்கனா?
இன்னைக்கான டோக்கன்
இன்னைக்கான டேட்டோட சார்
டேட் சார், அதுல டேட் இருக்கு பாருங்க சார்.
ஓகே.
டேட் இருக்கு. நாங்க
அவங்களே
இது இது இது
டேட்
நீங்களே பாருங்க
இது ரீஃபண்ட் பண்ணுறேன்னு எப்போ சொன்னீங்க
பாருங்க, இருபத்தி மூணு
சார்.
அவங்கக்கிட்ட?
நைட் எட்டு
நேத்து ஆறு
சார்.
பத்து
மணில இருந்து சண்டை போடுறோம் சார். காசை கொடுக்க மாட்டாங்க சார்.
ஈவெண்ட் முடிஞ்ச ஆறு மணிக்கு வராங்க சார் எல்லாருமே.
போனதுல இருந்து சண்டை போட்டே இருக்கோம் சார். நீங்களே நோட் பண்ணிக்கோங்க. டேட் வைஸ் அப்படியே மொத்த டோக்கன் அப்படியே இருக்கு. இது எ- எப்படி சார் அலோவ் பண்ண முடியும்?
சார் ஒரு பேப் இது ஒரு லைன் ஐநூறு ரூபாய் சார்.
நீங்களே சொல்லுங்க.
இங்க பாருங்க எத்தனை ஐநூறு இருக்கு இப்ப இவர்கிட்ட.
இது எப்படி சார்?
அந்த மாதிரி எல்லார்கிட்டயும் நான் எ- பன்னெண்டு ஐநூறு என்கிட்ட இருக்கு சார்.
நாங்க வேற என்ன நாங்க சண்டை போறதுல வரல சார். இன்னைக்கான டோக்கனுக்கான அமௌண்ட் மட்டும் தான் நாங்க கேட்கிறோம். நாங்க ஃபுட்டு சரியில்லை, அக்கமடேஷன் சரியில்லைன்னா எங்க வாக்குவாதங்களுக்கு வேண்டாம்.
அவரே ஃப்ரீயா சொல்லுவார் சார்.
ஃபோர் டேஸ்க்கு அமௌண்ட் எல்லாமே எடுத்துட்டீங்களா? லாஸ்ட் டே எங்களுக்கு ஈவெண்ட் இல்லை, எல்லாமே ஈவெண்ட் முடிச்சாச்சு இல்ல? இந்த டோக்கனை கொடுத்து அமௌண்ட் கொடுக்கணும்ல.
கொடுக்கல
சரி, இப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க இன்னைக்கு மா மார்னிங் எட்டு மணிக்கு தான் சொல்றீங்க அப்படிங்கிறாரு.
சார். நேத்து ஏழு வீடியோவே சார், நாங்க வீடியோ வச்சிருக்கோம்.
மார்னிங் பண்ணது இந்த ஸ்ட்ரைக் அவுட் பண்ணது எப்படி சார் ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிருப்பாங்க?
நேத்து ஈவினிங் சண்டை போட்ட வீடியோ நாங்களே வச்சிருக்கோம்.
இங்க ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிருக்காங்க, இங்க சைன் பண்ணி கொடுத்துருக்காங்க, இங்க சீல் வச்சிருக்காங்க. அதாங்க ஸ்கூல் சீல். எப்படி கொடுத்துருப்பாங்க எங்களுக்கு? இப்ப வரல அப்படின்னா எப்படி கொடுத்துருப்பாங்க எங்களுக்கு சார்? இங்க இருக்க கிட்டத்தட்ட ஒரு ஸ்டாப் இருபது ஸ்டாப் பிடி ஸ்டாப் இருக்காங்க சார். அவங்களுக்கு மட்டும் கொடுத்தாவே இந்த பிரச்சனையே இல்லை, யாருக்குமே இல்லை சார். இருபது ஸ்டாப் தான் இருப்பாங்க.
ஏன்னா மத்தவங்க இங்கதான் சார் ஸ்டே பண்றாங்க. இப்ப ஈவினிங் வரைக்கும் இருப்பாங்க.
எல்லா எல்லாருமே வாங்கிட்டு போயிட்டாங்க சார். என்ன இங்க என்ன பிரச்சனைனா அவங்களுக்கு அவங்களுக்கு க்ளோஸ்டு பர்சனுக்கு மட்டும் கொடுத்துட்டாங்க சார்.
சரி, இருபது இன்ட்டு ஒரு ஐநூறுனா கூட எத்தனை பேருக்கு சார் கொடுக்கணும் காசு?
அவங்களுக்கு யார் தெரிஞ்சவங்க அப்படி தெரிஞ்ச முகம் மட்டும் பார்த்துட்டு கொடுத்து அனுப்பிச்சுட்டாங்க.
இன்னைக்கு காலைல பேசின மகேந்திரன் அவரோட தெரிஞ்ச ஒரு நாலு ஸ்கூலுக்கு மட்டும் கொடுத்து அனுப்பிச்சிருக்காரு.
நாலு பேருக்கு அவரே வந்து சொல்லிட்டு போறாரு.
மகேந்திரன் சாருக்கு தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட் சர்க்கிள் முன்ன பின்ன தெரிஞ்சவங்க மட்டும் அமௌண்ட் கொடுத்துட்டாங்க.
நாலு பேருக்கு கொடுத்து மத்தவங்களா இழிச்ச சார்.
நாங்க இந்த இருக்கிற இங்க இருக்கிற யாருமே அவருக்கு தெரியாது. ஸோ எங்களுக்கு வந்து அமௌண்ட் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இது எப்படி சார்? சார் நாங்கள் எக்ஸ்ட்ரா கேட்கல, டோக்கன் இருக்கிற டோக்கனுக்கு அமௌண்ட் கொடுத்தா ஓகே சார், நாங்கள் வாங்கிட்டு போறோம் சார்.
சரி, இப்ப இந்த குழந்தைக்கு மூணு வேளை சாப்பாடு வாங்கி தரணும்ல, அதுக்கு இப்ப நான் தானே போடணும்.
அவ்வளோதான் sir. Thank you sir, thank you sir.
parent என்ன தானே கேட்பாங்க, அவரையா கேட்க போறாங்க? போயிட்டாரு அப்படியே சொல்லிட்டு சொல்லிட்டு நோய் இன்னும் நடத்துற மாதிரி அப்படியே வேகமா போயிடுவாரு. தண்ணி ஒரு இடத்துல கூட இருக்காது சார். இப்போ உங்களுக்கு தண்ணி வேணா கூட நீங்க வெளியே போய் தான் வாங்கணும். எங்கேயுமே தண்ணி இருக்காது இந்த இடத்துல. எங்கேயுமே தண்ணி இருக்காது, குடிக்கலாம் தண்ணியே இருக்காது. நீங்களே தான் கொடுத்து காசு கொடுத்து வாங்கணும். எல்லாத்துக்குமே காசு கொடுக்கணும். கொடுத்த காசை திருப்பி கொடுக்க மாட்டாரு. ஆறாயிரம் ரூபாய் அசால்ட்டா சொல்லிட்டு போறாரு. ஒரு ஸ்கூலுக்கு ஆறாயிரம். அவர்லாம் அவர்லாம் அதுக்கு மேல டோக்கன் வச்சிருக்காரு. நானாவது பன்னெண்டு டோக்கன் வச்சிருக்கேன். பன்னெண்டு இன்ட்டு ஐநூறு தானே. போங்க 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 போங்கன்றாரு. நூறு பேர் பாதி பேர் விட்டு கேட்டா கிடைக்காதுன்னு தெரியுது அப்படின்றாங்க. இப்ப என்ன சார் இது? அவங்க கிட்ட வேணா காசு இல்லை, ஆனா என்கிட்ட காசு இல்லை சார்.